ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும், ஒருவரும் சிறிதும் துன்பப்படக்கூடாது. இருபத்தி ஏழாவது தசகத்துல அமிர்த மதனம் தொடங்கிச்சு. அப்போ அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைய ஆரம்பிச்சாங்க. இந்திரன் தனக்கு சாபம் வந்துருச்சு, தன்னோட செல்வமெல்லாம் போயிருச்சுன்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுட்ட அதற்குரிய விடை என்னன்னு கேட்க, அதுக்கு விஷ்ணு பாற்கடலை கடைய சொல்லி, இப்போ கடைஞ்சதுக்கு அப்புறம் ஆலகால விஷம், அது மட்டும் இல்லாம நிறைய செல்வங்கள் குவிஞ்சு வந்தது. அப்போ திரு மகாலட்சுமி திரு அவதாரம் எடுத்து, தன்வந்திரியும் திரு அவதாரம் எடுத்து அமுத கலசத்தோட வெளியே வந்தாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பெற்று அந்த மகாலட்சுமி தாயார் சுயம்வரத்துல பகவன் ஸ்ரீமன் நாராயணனையும் திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இப்போ இந்த பாற்கடல் கடைஞ்சதுக்கான நோக்கம், அதாவது அமிர்தம் வந்தது ஸ்ரீ தன்வந்திரி பகவான் மூலமாகத்தான். இந்த தன்வந்திரி பகவான் அமுத கலசத்தை எடுத்துட்டு வரும்போது குருவாயூரப்பா இப்போ அந்த அமுத கலசத்தை அசுரர்கள் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ தேவர்களை காப்பாத்த உங்களை தவிர வேறு யாரு வருவா? அதனால நீங்க தேவர்களை அமைதியுற செஞ்சுட்டு நீங்க உங்க மாயையினால அசுரர் தேவர்களை சண்டையிட்டு கொள்ளாத மாதிரி நீங்க தடுத்துட்டீங்க. அப்போதான் நீங்க ஒரு அழகான பெண்ணுருவம் எடுத்து அந்த திருமேனியோட ஷியாமள வர்ணமாகவும் பூத்து குலுங்கும் இளமையோடையும் உயர்ந்த பருத்துருண்ட நகில்களால் சற்றே வணங்கியதாகவும் நீங்க வந்தீங்க. இதை பார்த்த அசுரர்கள் அமுத கலசத்தின் பொருட்டு உண்டான கலகத்தை விட்டுட்டு தங்களோட திருமார்பு தடமான கலசங்களை ஆசை வச்சு அவங்க உங்களை நோக்கி ஓடி வந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஸ்ரீ மகாலட்சுமி திரு அவதாரம் எடுத்து மகாலட்சுமி அஷ்டகத்தை துதி செஞ்சு தேவர்கள் உங்களை வணங்குனாங்க. அதுக்கப்புறம் தன்வந்திரி அவதாரம் எடுத்து வந்த உங்களை நோக்கி தன்வந்திரி அவதாரமா மகாவிஷ்ணுவே வந்துட்டாருன்னு சொல்லி உங்களை நோக்கி துதி பண்ணாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமகன்னு. இப்போ அடுத்த அவதாரம் உடனே வந்தது மோகினி அவதாரம். ஷியாமாம் ருச்சாபி வயசாபி தனும் ததானீம் பிராப்தோசி துங்க குச்சமண்டல பங்குராம் துவம் பீயூஷ கும்ப கலகம் பரிமுச்சிய சர்வே திருஷ்ணாகுலா பிரதியுயோஸ் துவயுரோஜகும்பே. இப்போ உங்களையும் துதி செஞ்சு அந்த மோகினி அவதாரத்தையும் தேவர்கள் வணங்கி போற்றுனாங்க.
அசுரர்கள் சும்மா விடுவாங்களா? மான்விழியாலே நீ யார் அப்படின்னு மோகினி அவதாரமான அவதரிச்ச உங்களை பார்த்து கேட்டாங்க. இந்த அமுதத்தை எங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க மாட்டாயா அப்படின்னு காமத்தினால மதி இழந்து உங்ககிட்ட வந்தாங்க. அப்போ நீங்க, அசுரர்களே, நானும் நன்னடத்தை ஏற்றவள், என்னை எப்படி நம்புறீங்க அப்படின்னு சொல்லி இன்னும் அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி பேசுனீங்க. ஆனா அந்த அசுரர்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட அமுத கலசத்தை உங்கள்கிட்ட கொடுத்து, மோகினி திரு உருவத்துல இருந்த நீங்க எனது செயல் கொஞ்சம் தப்பா இருந்தா நீங்க பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி விளையாட்டு காமிச்சுக்கிட்டே தேவர்களையும் அசுரர்களையும் தனித்தனி வரிசையில அமர வச்சீங்க. உங்களோட மயக்கிற நடைகளால அவங்களுக்கிட்ட அமுதத்தை பரிமாற தொடங்குனீங்க. அப்போ இவ நம்ம கிட்ட ரொம்ப அன்பா இருக்காளே அப்படின்னு அசுரர்களும் ரொம்ப அமைதியா பக்தர்கள் எப்படி உட்காருவாங்களோ அதே மாதிரி அமுதத்தை வாங்குறதுக்கு உங்ககிட்ட அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்க என்னடான்னா அமுதத்தை தேவர்களுக்குள்ளே பங்கிட்டு கொடுத்து முடிச்சிட்டீங்க. இப்போ அந்த தேவர்களோட வரிசையில அமர்ந்து அந்த அமுதத்தை பாதி பருகிட்டு இருந்த ஸ்வர்பானு அப்படிங்கிற ஒரு அசுரன், அவன் தான் ராகு, அவனை பார்த்துட்டீங்க. அப்போ நீங்க மோகினி அவதாரத்தை விடுத்து உண்மை உருவத்தை எடுத்து அவனை அவனோட தலையை வெட்டிட்டீங்க. தங்கள்கிட்ட இருந்த அமுத கலசத்தை கைப்பற்றியதற்கு தக்க பயனை எதிரிகள் அடைஞ்சிட்டாங்க. இப்போ அசுரர்களும் தேவர்களும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. போர் ரொம்ப கடுமையா ஆரம்பிச்சது. அப்போ பலி அப்படிங்கிற ஒருத்தன் தன்னோட மாயையினால எல்லா தேவர்களையும் மயக்கமட வச்சுட்டான். இதை பார்த்த நீங்க மறுபடியும் போர்க்களத்துக்கு வந்தீங்க. அப்போ காலநேமி, மாலி அப்படிங்கிற அசுரர்களை கொன்று குவிச்சீங்க. இப்போ இந்திரனும் சண்டை போட ஆரம்பிச்சு பகாசுரன், பலி, ஜம்பன் அப்படின்ற அசுரர்களையும் கொன்றான். வளன்ற அசுரர்கள் கூட கொன்னுட்டான். இப்போ நமுச்சி அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவனை உலர்ந்த பொருளாலோ நனைந்த பொருளாலோ கொல்லவே முடியாது. அவனை நுரையினால கொன்னீங்க. இப்போ நாரதர் வந்து போரை நிறுத்துங்கன்னு சொல்லி சொல்லி போரை நிறுத்த வச்சுட்டாரு. அசுரர்களும் தேவர்களுக்குமான போர் நின்னு போயிடுச்சு. அசுரர்களை மயக்கத்தான் நீங்க பெண்ணுருவெடுத்து வந்தீங்க. ஆனா இதை பார்த்த சிவபெருமான் உங்களோட அழகுல மயங்கிட்டாரு. உங்களை பார்க்க பார்வதியோடையும் பூத கணங்களோடையும் ஸ்ரீ வைகுண்டத்துக்கு அவர் வந்தாரு. வந்தவர் உங்களை துதிப்பாட ஆரம்பிச்சாரு.
அப்போ தன்னோட விருப்பத்தையும் சொன்னாரு. அப்போ நீங்க திருப்பியும் மறைஞ்சிட்டீங்க. நீங்க அழகான திரு கண்களோடையும் அடுத்தவங்கள மயக்கிற பெண் உருவையும் தாங்கி ஒரு சோலையோட நடுவுல பந்து விளையாடிட்டு இருந்தீங்க. அப்போ உங்களோட அழகுன இன்னும் மயங்கின பரமசிவன் அவரு காமனை எரிச்சவரு. ஆனாலும் உங்களோட காம வேகத்துல மயங்கி உங்களை ஆற தழுவுனாரு. ஆனா அவரோட பிடியிலேருந்து நீங்க ஓடி சிவபெருமான உங்களை தொடர விடாம பண்ணீங்க. ஆனாலும் உங்களை தொடர்ந்து வந்த சிவபெருமான் உங்களை அடைஞ்சு அதோட வெகுமதியா ஐயப்ப சுவாமிய அங்க பெற்றெடுத்தாரு. உங்களோட பெருமைய அவரோட மனைவியான பார்வதி தேவிக்கு சொன்னாரு. அத்தகைய பெருமையோட குருவாயூரப்பா நீங்க என்ன காத்தருளணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீமன் நாராயணோட அவதாரங்கள் பெரிய அவதாரங்கள் பத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா இருபத்தி நாலு அவதாரங்கள் இருக்குன்னு பாகவதம் சொல்லுது. இன்னும் கண்ணுக்கு தெரியாத எண்ணற்ற அவதாரங்கள் இருக்குன்னு பெரியோர்கள் சொல்றாங்க. அப்படிப்பட்ட அவதார பெருமைகள் எல்லாமே பாகவதத்திலையும் அதோட சுருக்கமான இந்த நாராயணியத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அவதாரமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒரு நிகழ்வு, அதாவது அமிர்த மதனம் அப்படிங்கிற நிகழ்வுலேயே மொத்தம் நான்கு விதமான அவதாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. கூர்ம அவதாரமா வந்தாரு, அடுத்து தன்வந்திரியா வந்தாரு, இப்போ மோகினியா வந்தாரு. இதுக்கு நடுவுலயே மகாலட்சுமியோட அவதாரமும் சொல்லப்பட்டிருக்கு. அப்பா, ஒவ்வொரு நிகழ்வுக்குள்ளேயும் எவ்வளோ காரண காரியங்கள் இருக்கு இல்லையா? அத்தனையும் நமக்கு ஒரு நல்ல சிறப்பான கருத்துக்களை சொல்லுது. ரொம்ப தெய்வாம்சமா இருக்கு. இன்னும் இது மாதிரி கருத்துக்களை நாராயணியத்துல தொடர்ந்து கேட்கலாம் அடுத்த அடுத்த தசகங்கள்ல. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.